Hi friends, Suresh Info channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிஎஃப் சைட்டில் நம்ம யூஎன் பேஜ்லேயே வந்து நம்ம e nomination எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது சம்மந்தமாக தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் கொஞ்சம் பெரிய பதிவாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பேச போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இதில் வந்து நம்ம e nomination எதுக்கு நம்ம நாமினேஷன் ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன். நம்ம இபிஎஃப்ல இடிஎல்ல இன்சூரன்ஸ் ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா EPF member இறந்துட்டார் அப்படின்னா அவங்க நம்ம 7 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம கிளைம் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது அது not only the death claim, அவர் இறந்து ஒரு கோவிட்னால் இறந்துருந்தால் மட்டும் இல்லை, டெத் கிளைம் நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து form 20, form 10D plus form 5F வந்து 5IF வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகும். அதுக்கு நம்ம ஈஸியாக நமக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா நாமினியோட ஆதார், நாமினி டீட்டெயில்ஸ் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம டெத் கிளைம் அப்ளை பண்ணுறதுக்கும் சரி, பல பிரச்சனைகள் நம்ம மெம்பர் இறந்துட்டார் அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாயிரும். நீங்கள் நேரடியாக பிஎஃப் ஆஃபீஸில், ரிஜினல் ஆஃபீஸில் நேரடியாக கொண்டு போய் ஃபார்மெல்லாம் கொடுத்து டெத் சர்டிஃபிகேட்டு இப்போ மற்ற விவரங்கள்லாம் நேரடியாக கொண்டு போய் கொடுத்து அலைஞ்சி தான் நம்ம வந்து அந்த ஃபார்ம் வாங்க வேண்டியிருக்கும். இந்த பணம் நம்ம வந்து நம்ம டோட்டலாக கிளைம் பண்ணுறதுக்கும் சரி, இன்சூரன்ஸ் இடிஎல் இன்சூரன்ஸ் நம்ம கிளைம் பண்ணுறதுக்கும் சரி, நேரடியாக நம்ம அலைய வேண்டியிருக்கும். ஸோ நம்ம e nomination ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனை கிடையாது. நம்ம ஆட்டோமேட்டிக்காக அவர் இறந்த உடனே டெத் சர்டிஃபிகேட் நம்ம கிளைம் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு ஆன்லைன்லேயே நம்ம வந்து உங்களுடைய கிளைம் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். நார்மலாகவே அது டெத் கிளைம் பெனிஃபிஷரி அதை கிளிக் பண்ணி உள்ளே போனாலே அந்த யாருக்கு நம்ம யாருடைய ஆதார் நம்ம பதிவு பண்ணிக்கிறோமோ அவங்க ஆதார் நம்பரு, அவங்க நேம், மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஓடிபி வரும். ஓடிபி இன்புட் பண்ணி நம்ம வந்து உள்ளே போய் டோட்டலாக நம்ம வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம எப்படி நம்ம e nomination ஃபைல் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பேசிக்காக இன்னொரு இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம நார்மலாக நம்ம லாகின் பண்ணி உள்ளே வந்தோடனே e nomination ஃபெசிலிட்டி இருக்குன்னு காமிக்கும். அதில் ஃபைல் நம்ம கொடுத்து நம்ம போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா மேனேஜ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி e nomination இதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் போய்க்கலாம். இப்போ நான் இன்னொரு இன்ஃபர்மேஷன் ஒன்று சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் பேசிக்காக இன்னொரு இன்ஃபர்மேஷன் செக் பண்ணிக்கணும். உங்கள் ப்ரொஃபைலை நீங்கள் செக் பண்ணணும். உங்கள் ப்ரொஃபைலில் யாரோட பேரில் இருக்குதோ அவங்களுடைய ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோடு பண்ணியிருக்கணும் கம்பல்சரி.
அது கூட உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும். அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணல அப்படின்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணதுக்கு பிறகு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து e nomination ஃபைல் பண்ண முடியும். ஏன்னா இந்த அட்ரஸ்ஸு நீங்கள் நாமினியை யாரை நீங்கள் நாமினி யாரை கொடுக்குறீங்களோ அவங்க அட்ரஸே நம்ம வந்து போட வேண்டியிருக்கும். இப்போது உங்கள் அட்ரஸ்ஸு உங்களோட ஃபோட்டோ வந்து அப்டேட் பண்ணணும். ஃபோட்டோ வந்து 3.5 centimetre into 4.5 centimetre அந்த ரேஞ்சில் உங்கள் ஃபேஸ் கிளியராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை நீங்கள் அப்லோட் பண்ணி சேவ் பண்ணிடுங்க. இதுக்கு யாரும் நீங்கள் எம்ப்ளாயர்லாம் அப்லோட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ஃபோட்டோ மட்டும் அப்லோட் பண்ணால் போதும், வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எம்ப்ளாயர் அதை அப்லோட் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்கள் அட்ரஸ்ஸு உங்கள் ஃபோட்டோ எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணி வச்சதுக்கு பிறகு தான் நீங்கள் மற்ற விவரங்களை வந்து நீங்கள் நாமினி வந்து ஃபைல் பண்ணணும். நார்மலாக க்ரோம் ப்ரௌசரில் நீங்கள் போக வேண்டாம், மொசில்லா ஃபயர்பாக்ஸ் ப்ரௌசரில் போய் தான் நீங்கள் உள்ளே போகணும். நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே மேனேஜ் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி e nomination கொடுத்தாலே அவங்க காட்டுறதே வந்து பார்த்தீங்கன்னா மொசில்லா ஃபயர்பாக்ஸ் மூலமாக நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து மேலேயே காமிக்கும். ஓகேங்களா? அது தெரியுதுங்களா? மொசில்லா ஃபயர்பாக்ஸ் டெஸ்க்டாப் மூலமாக டெஸ்க்டாப் வெர்ஷனில் போய் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி காமிக்குது. இதில் ஹேவிங் your family எப்படி காமிக்கும். இதை எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் யார் யாருக்கு வந்து பண்ணலாம் அப்படிங்கிற விவரமும் இதில் வந்து தெரிஞ்சிடும். நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். First Aadhaar number, name, date of birth, gender information, relation, எந்த உணவு அப்படி என்ன உறவு நீங்கள் அப்படிங்கிறது. அதில் பாருங்கள், உங்கள் ஒய்ஃபை நீங்கள் ஒரு ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபை நீங்கள் நாமினேட் பண்ணலாம். சன் உங்களோட பையனை நீங்கள் நாமினேஷனில் வைக்கலாம். உங்கள் மகளை நாமினேஷனில் வைக்கலாம். டிபெண்டட் ஃபாதர் உங்களுடைய இன்கேஸ் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணலை அப்படின்னு கல்யாணம் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் father, mother, deceased sons, widow. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ளாயர் அவங்களுடைய மகனுடைய விதவை, மகன் இறந்துட்டார் அப்படின்னா அந்த விதவை தாய்க்கோ அந்த விதவைக்கோ இல்லை அவங்களோட பையனுக்கோ அல்லது அவங்களுடைய அந்த பையனோட மகளுக்கோ, சரிங்களா, புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களோட பேரனுக்கோ பேத்திக்கோ வேணாலும் நீங்கள் இதில் நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். இதில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 100% நான் சொல்கிறேன் உங்களுக்கு தெளிவாக. இன்கேஸ் நீங்கள் வந்து உங்கள் ஒய்ஃபை செட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுடைய அமௌண்ட்டில் 100% கொடுக்கலாம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து செட் பண்ணிக்க முடியும். இப்போ நேம், அதை ஜெண்டர் இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் கொடுத்துறீங்க, அட்ரஸ் கொடுக்குறீங்க. அட்ரஸ் கொடுத்துட்டு பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். பேங்க் வந்து அவங்களுடைய நாமினியோட பேங்க் டீட்டெயில்ஸு. இந்த ஃபோட்டோ இருக்கிற இடத்துலையும் சேம் அதே ப்ரொசீஜர் தான். 3.5 centimetre into 4.5 centimetre அந்த ரேஞ்சில் அந்த ஃபோட்டோ வந்து அதிகபட்சம் 100 கேபிக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம அப்லோடு பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் சேவ் பண்ணலாம். அது போக ஆட் ரோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆட் ரோ அப்படிங்கிறது நீங்கள் இப்போ இன்கேஸ் உங்கள் ஒய்ஃப் ஒரு எம்ப்ளாயர் வந்து ஒரு ஒய்ஃபை அவங்களோட ஒய்ஃபை வந்து நீங்கள் நாமினியாக செட் பண்ணுறீங்க அப்படின்னா அவருடைய பையன் அல்லது பொண்ணு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களையும் இந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் கொண்டு வரலாம். அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்சன்டேஜ் நம்ம வந்து செட் பண்ணுவோம். இன்கேஸ் நீங்கள் ஒருத்தர் மட்டும் நாமினியாக செட் பண்ணுறீங்க அப்படின்னா 100% நீங்கள் செட் பண்ணால் போதும். இல்லை நீங்கள் பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா பசங்களே லிஸ்ட்டில் கொண்டு வரீங்கன்னா ஸோ யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதே நீங்கள் வந்து செட் பண்ணி இதில் நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஆட் ரோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட் ரோ கொடுத்து உங்களுடைய நாமினி நீங்கள் ஆட் ரோ கொடுக்குறப்ப உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் யார் வேணாலும் அதில் ஆட் பண்ணி உங்கள் பையனோட பேர் மற்ற விவரங்களை வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணி எல்லாரோட ஆதார் நம்பர் கொடுக்கணும். இன்கேஸ் நீங்கள் 18 வயசு கீழே இருக்கிறவங்கள வந்து உங்கள் நாமினியை ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா, அது மெயின் நாமினியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுடைய கார்டியன் டீட்டெயில்ஸை நம்ம வந்து அதில் இணைக்க வேண்டியிருக்கும். அவங்களுடைய ஃபேமிலி அந்த கார்டியன் டீட்டெயில்ஸ் அவங்க பேர் மற்ற விவரங்களையும் அது கூட ஆட் பண்ணி வைக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆட்ரோ நீங்கள் 2-3 பேரை நீங்கள் செட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரே நாமினி செட் பண்ணிக்கிறது பெட்டர் நான் நினைக்கிறேன். இல்லை தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்கள் இன்கேஸு உங்களோட ஒய்ஃபுக்கு ஒரு 50%, உங்கள் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு 50 or 25% அந்த மாதிரி நீங்கள் வந்து பர்சன்டேஜ் பேசிக்கில் அதை நீங்கள் செட் பண்ணி செட் பண்ணிவிட்டு மற்ற அதை பூரா ஆட் பண்ணி ஆட் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே ஆட் ஆயிரும். அது ஆட் ஆனதுக்கு பிறகு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மறுபடியும் நீங்கள் ப்ரொஃபைலில் போய்ட்டு உங்கள் e nomination லிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கூடவே esign ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களோட ஆதார் நம்பரும் உங்கள் ஆதார் நம்பரில் உங்கள் மொபைல் நம்பர் ஆட் பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக வெரிஃபை பண்ணியிருக்கணும். இப்போ உங்களுக்கு உங்கள் ஆதார் பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இன்புட் பண்ணோன்னே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறம் இ சிக்னேச்சர் பண்ணுவோம். இ சிக்னேச்சருங்கிறது சேம் இதே ப்ரொசீஜர் தான். ஏன்னா esign பண்ணிங்கன்னா தான் இந்த ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். இ சைன்றது சேம் இதே ப்ராசஸர். உங்களுடைய மறுபடியும் உங்கள் ஆதார் நம்பரோ அல்லது விர்ச்சுவல் ஐடி, இப்போ நீங்கள் ஆதார் நம்பர் 12 டிஜிட்டில் இருக்கும். இல்லை தேவையில்லை அப்படின்னா விர்ச்சுவல் ஐடின்னு சொல்லி இப்போ புதுசாக வந்துருக்குது. அந்த விர்ச்சுவல் ஐடி நம்பர் 16 டிஜிட்டில் இருக்கும். நீங்கள் ஏதோ ஒன்று கூட போட்டு நீங்கள் அதை இன்புட் பண்ணி அந்த ஆதார் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு ஒரு ஓடிபி வந்து அந்த ஓடிபி நீங்கள் இன்புட் பண்ணிட்டீங்க அப்படின்னா esign கம்ப்ளீட் ஆயிரும். esign கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னா இந்த ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். உங்களுக்கு நாமினி டீட்டெயில்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்கேஸ் எனி ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து நம்ம EPF member இறந்துட்டாங்க அப்படின்னா இவங்க டைரெக்டாக ஆன்லைன்லேயே வந்து டெத் கிளைம் பெனிஃபிஷரி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி போனாங்க அப்படின்னா அதிலே அந்த சேம் இது ஆதார் அந்த ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ண ஆதார் நம்பர் அவங்க பேர் மொபைல் நம்பர் கேட்கும். அதில் போட்டு இன்புட் பண்ணிட்டோம், ஓடிபி வேலிடேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க ஆன்லைன்லேயே எல்லா கிளைமும் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நேரடியாக பிஎஃப் ஆஃபீஸ்க்கு தான் போய் இந்த எல்லா ப்ராசஸும் வந்து பிஎஃப் ஆஃபீஸில் போய் நேரடியாக கொடுத்து அவர் இறந்துட்டாங்க, நான் தான் நாமினிங்கிறதுக்கு அவங்களுடைய வாரிசு சான்றிதழ் எல்லாமே கொண்டே கொடுத்து தான் நம்ம வந்து கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஏன்னா இந்த கோவிட் சுச்சுவேஷனில் நிறைய பேர் வீட்டிலே இருக்கிறாங்க, நிறைய பிஎஃப் மெம்பர்ஸும் வந்து கோவிட்னால் இறந்துட்டுருக்குறாங்க அப்படிங்கிற தகவல் வந்துட்டுருக்குது. அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து டெத் கிளைம் அப்ளை பண்ணுறதுக்கும் இந்த e nomination வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு முக்கியமான பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற மோட்டிவேஷன் அப்படிங்கிறது நீங்கள் கொடுக்குற லைக் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறது தான். அது மூலமாக தான் எனக்கு இது ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நானும் இன்னும் நிறைய தகவல் உங்களுக்கு வந்து வீடியோஸை உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கும் இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்து ஒரு முக்கியமான பதிவில் சந்திக்கலாம். நன்றி.